வணக்கம். ஓம் நம சிவாய. மேச ராசியில் பிறந்தவர் பலன். அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரங்கள், அதாவது மேச ராசியில் பிறந்தவர்கள் பூமி, நிலம், வீடு, விவசாய தொழில், மேன்மை, ஆள் அதிகாரங்களுடன் இருப்பார்கள். அரசாங்கத்தாரால் கௌரவிக்கப்படுவார்கள். அற்ப ஆசைகள் இல்லாதவர்களாகவும் வாக்கு வன்மையும் கோப குணமும் முரட்டு சுபாவங்களுடன் கம்பீரமான தோற்றங்களுடன் தெய்வீக வழிபாடுகள், சாஸ்திர ஆசார அனுஷ்டானங்கள் நிரம்ப பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். பொன் ஆபரணங்களையும் பட்டு பீதாம்பரங்களையும் வஸ்திரங்களையும் பெற்றிருப்பார்கள். கல்வியில் திறன் பெற்றிருப்பார்கள். மெலிவான இளைத்த சரீரத்துடன் நீண்ட கழுத்து கை கால்களுடன் இருப்பார்கள். நீண்ட ஆயுளுடன் திரேக பலத்துடன் இருப்பார்கள். மேசராசி என்பது மேடான ராசி என்றும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் மேன்மையான அந்தஸ்துடனும் கீர்த்தி, செல்வாக்கு, சுகம் இவர்களை பெற்றிருப்பார்கள் என்று பொதுவாக எல்லோராலும் சொல்லப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.